காங்கிரஸ் முதல்ல இருந்தே பார்ட்டிஷனுக்கு நாங்க சம்மதிக்க மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருந்த பார்ட்டிஷன் கடைசியில ஏன் சம்மதிச்சாங்க அப்படிங்கிறதுக்கான விஷயத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நேரு வந்து சொல்லியிருக்கார். லியோனார்டு மோஸ்லி அப்படின்னு சொல்லி ஒரு ஆத்தர் ஒருத்தர் இருந்தாரு. அவர்கிட்ட நேரு சொன்னதை அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. நேரு என்ன சொல்லியிருக்காருன்னா, the truth is that we were tired men and we were getting on in years too. Few of us could stand the prospect of going to prison again. And if we had stood out for a united India, as we wished it, prison obviously awaited us. The plan for partition offered a way out and we took it. நாங்கள் எல்லோருமே வயதில் முதிர்ந்து கொண்டிருந்தோம். ஒன்றுபட்ட இந்தியா தான் வேண்டும் என்று கேட்டால் எங்களை மறுபடியும் ஜெயிலுக்கு அனுப்புவார்கள் என்று தெரியும். மறுபடியும் ஜெயிலுக்கு போய் சாதிப்பது எதுவும் இல்லை. எனவே பார்ட்டிஷன் என்று சொல்லும் பொழுது அது எல்லோருக்கும் ஒரு தீர்வை கொடுத்தது என்பதனால் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி நேரு சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல காந்தி வந்து எழுபத்தாறு வயசு, பட்டேலுக்கு வந்து எழுபது வயசு, ராஜகோபாலாச்சாரி வந்து அறுபத்தி ஏழு, கோவிந்த் வல்லவ் பந்த் வந்து ஐம்பத்தி எட்டு, ஆசாத் அண்ட் கிருப்லானி ரெண்டு பேருக்குமே ஐம்பத்தி ஏழு, நேரு வந்து ஐம்பத்தி ஆறு, பிரஃபுல்ல கோஷ் வந்து ஐம்பத்தி நாலு. இதுல ரொம்ப யங்கா இருந்தது யாருன்னு சொல்லி பார்த்தா சுபாஷ் போஸ் வந்து அவருக்கு வந்து நாற்பத்தி எட்டு வயசு, ஜெயபிரகாஷ் நாராயணுக்கு வந்து நாற்பத்தி மூணு, ராம் மனோகர் லோகியாவை வந்து தான் முப்பத்தஞ்சு வயசுக்காரராக இருந்தார். ஆனா இவங்களுக்கு வந்து காங்கிரஸ்ல வந்து எந்த விதமான இன்ஃபுளுன்ஸும் இல்லை. அப்போ காங்கிரஸ் வந்து தங்களுடைய நிலையை மாத்திக்கிட்டாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம யுனைடெட் இந்தியான்னு கேட்டுக்கிட்டு தான் நமக்கு சுதந்திரம் கிடைக்க போறதே இல்லை. அதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க பிரிட்டிஷ்காரங்க. முகமது அலி ஜின்னாவும் வந்து விடாப்படியா வந்து எங்களுக்கு தனி பாகிஸ்தான் தான் வேணும், தனி நாடு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ பார்ட்டிஷன் அக்செப்ட் பண்றது தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. காந்தி வந்து அது ரொம்ப பெரிய தவறுன்னு கடைசி வரைக்கும் நினைச்சார். காந்தி நினைச்சது சரி. இந்த பார்ட்டிஷன்னால யார் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்கன்னு பார்த்தா அது ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம். வேதனைக்கு நடுவுல பாதிக்கப்பட்டது முஸ்லிம்கள். இப்போ பங்களாதேஷும் பாகிஸ்தானும் இந்தியா கூட இருந்திருந்தால் முஸ்லிம்கள் வந்து ரொம்ப பெரிய மைனாரிட்டியா இருந்திருப்பாங்க. அப்படி பெரிய மைனாரிட்டியா இருந்த பொழுது அவங்கள வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இழுத்த இழுப்புக்கெல்லாம் இழுத்துட்டு வந்திருக்க முடியாது. அப்போ அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்ட்ராங் வாய்ஸ் வந்து இந்தியாவுக்குள்ள இருந்திருக்கும். இந்தியாவுக்கும் அதனால பலன் அடைஞ்சிருக்கும்.